அனைத்து நேயர்களுக்கும் அன்பான வணக்கம். திருமணமான பெண்கள் தங்களுடைய நெற்றியில குங்குமம் வச்சிருப்பதை நாம எல்லாருமே பார்த்திருப்போம். ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கிற ஆன்மீக மற்றும் அறிவியல் காரணத்தை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். மாறிக்கிட்டே வர ஃபேஷன் மற்றும் பிஸியான வாழ்க்கை காரணமா புதிதாக திருமணம் மற்றும் திருமணமான பெண்கள் தங்களுடைய நெற்றியில குங்குமம் வைக்கிறது கிடையாது. ஆனா நெத்தியில வைக்கப்படும் குங்குமம் அப்படின்றது ஒரு ஃபேஷன் மட்டும் கிடையாது, உங்களுடைய வாழ்க்கையில மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? ஒரு பெண்ணோட நெற்றியில வைக்கப்படும் குங்குமம் உங்களுடைய அதிர்ஷ்டத்தை உண்டாக்கும், அதோட அதை இல்லாமலும் செய்யும். அது எப்படி அப்படின்னு இந்த வீடியோ மூலம் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்றதோடு உங்களுடைய ஃபேஷனான ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். ஆன்மீக கருத்தின்படி எந்த ஒரு பெண்ணும் தலையின் நடுவுல குங்குமம் வைக்க கூடாது. அதுக்கு பதிலா குங்குமத்தை நீளமாக வச்சாதான் அவனுடைய கணவன் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பதாக சொல்லப்படுது. அதோட தலையில் ரகசியமாக குங்குமத்தை வைக்கும் பெண்ணோட கணவன் எவ்வளவு கடுமையாக உழைத்தாலும் கணவனுக்கு அந்த மரியாதை கிடைக்காது. குங்குமத்தை நீண்டதாகவும் அனைவருக்கும் தெரியும்படி வைக்கணும். பெண்களுடைய பதினாறு அலங்காரங்களில் குங்குமம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. குங்குமத்தை பயன்படுத்துவதன் மூலம் பெண்கள் ஆரோக்கியமாக இருப்பது மட்டுமல்லாம அழகாகவும் இருப்பாங்க அப்படின்னு நம்பப்படுது. ஒவ்வொரு திருமணமான பெண்ணின் வாழ்க்கையிலும் குங்குமம் மிகவும் முக்கியமானது. அது இல்லாம எந்த திருமணமும் முழுமையடையாது அப்படின்றது அறியலாம். அறிவியல் ஆய்வாளர்களின் கருத்துப்படி குங்குமம் பூசுறதுனால பல ஆரோக்கிய நன்மைகள் உள்ளன. உண்மையில ஒரு பெண் திருமணம் செய்து கொண்டா அவளுக்கு பல பொறுப்புகள் வருது. இதனால அவர் பல முறை மன அழுத்தத்தை அனுபவிக்க தொடங்குறாங்க. இது தலைவலி மற்றும் தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகளை உண்டாக்குது. இந்த பிரச்சனைகளை தவிர்க்க குங்குமம் பூசுவது உத்தமம் அப்படின்னு சொல்லப்படுது. குங்குமத்தில் இருக்கிற கலப்பு பாதரசம் மூளைக்கு மிகவும் நன்மை பயக்கும். இது மனதை குளிர்ச்சியாக வைத்திருக்கும் மற்றும் மன அழுத்தத்தை உணர அனுமதிக்காது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குங்குமத்துல பாதரசம் மாதிரியான உலோகம் அதிகமாக இருப்பதனால முகத்தில் சுருக்கங்கள் ஏற்படாது. இது தவிர பெண்ணின் உடலில் இருந்து வெளிப்படும் மின் தூண்டுதல் கட்டுப்படுத்தப்படுது. அறிவியல் ரீதியாக பார்த்தால் ஒரு பெண் குங்குமத்தை பயன்படுத்தினா அது அவளது மனதை அமைதியாக வைத்திருக்க உதவுது. இரத்த ஓட்டத்தோடு பாலியல் திறன்களை அதிகரிக்கவும் செயல்படுது. நெற்றிக்கு மத்தியில அழுத்தம் கொடுத்து பொட்டு வைக்கிறதன் மூலமாக மூளையின் செயலாற்றல் அதிகரிப்பதாக சொல்லப்படுது. அது மட்டுமல்லாம மஞ்சள், சுண்ணாம்பு, படிகாரம் போன்றவற்றிற்கும் எதிர்மறையான சக்தியை விரட்டும் சக்தி உள்ளது. அதன் அடிப்படையில செய்யப்படும் குங்குமம் தான் கோவில்களையும் கொடுக்கப்படுது. ஒரு பொண்ணுக்கு நடத்தப்படும் வளகாப்பு அப்படின்றது எல்லோரிடமும் ஆசியை பெறுவதற்காக. இந்த நேரத்துல எல்லோரும் பொட்டு வைத்து சந்தனம் பூசி ஆசி கொடுப்பதால் அந்த பெண்ணின் கர்ப்பப்பை செயல்பட்டு தூண்டப்படும். இதனால பெண்கள் மன அழுத்தம் குறைந்து மகிழ்ச்சியாக இருப்பார்கள். கர்ப்பமான ஏழாவது ஒன்பதாவது மாதத்தில் இதை செய்யறதன் மூலமாக குழந்தையின் தாய்க்கு மகிழ்ச்சி கிடைக்கும். குழந்தையும் ஆரோக்கியமாக வளர்ச்சி காணும். மோதிர விரலால் நெற்றியில் குங்குமம் வைப்பது சிறந்தது. குங்குமத்தை மறந்தும் இடது கையில் வைக்கக்கூடாது. மங்களமும் ஆரோக்கியமும் வாழ்வில் செழிக்க வலது கையின் கட்டை விரல் மோதிர விரலால் குங்குமம் வையுங்கள். கட்டை விரல் கொண்டு குங்கும பொட்டு வைப்பதன் மூலமாக மனதில் துணிச்சல் அதிகமாகும். நீங்கள் ஆள்காட்டி விரல் மூலம் குங்குமம் வைத்தால் நிர்வாகத்தில் திறம்பட செயல்படுவீர்கள். உங்களுடைய நடுவிரல் குங்குமம் பொட்டு வைத்தால் ஆயுள் அதிகமாகும். நமக்கு பிடித்த மாதிரி ஸ்டிக்கர் பொட்டு வைத்தாலும் சுப நாட்களில் குங்குமமிட்டு கொள்வது உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். இந்த குங்குமத்தை பெண்கள் தங்களுடைய கால்கள்ல பூசிக்கிட்டா பணம் பெருகும் அப்படின்னு ஜோதிடங்கள் சொல்லுது. அது மட்டும் இல்லாம பல விதமான பலன்களும் கிடைக்குமா. அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். குங்குமம் அப்படின்றது இந்த மதத்துல மிகவும் புனிதமானதாக கருதப்படுது. திருமணத்தின் போது மணமக்கள் பாதத்துல குங்குமம் பூசும் பழக்கம் சில மாநிலங்கள்ல இருக்கு. குங்குமம் பெண்களை சீர்படுத்தலின் ஒரு அங்கமா கருதப்படுது. இத கால்கள் அல்லது கைகள்ல பூசுவதன் மூலமாக நமக்கு நிறைய பலன்கள் தருவதாக சொல்லப்படுது. குங்குமத்தை பெண்கள் கால்கள்ல பூசுவது mahalakshmi வீட்டுக்கு வருவதற்கான அறிகுறியாகும். குங்குமத்தின் நிறம் சிவப்பு. சிவப்பு வண்ணம் அதிர்ஷ்டத்தை குறிக்குது. இந்த வண்ணம் மகாலட்சுமியோடு தொடர்புடையது. பெண்கள் தங்களுடைய கால்கள்ல குங்குமத்தை பூசிக்கொள்ளும் வீடுகள்ல பணத்துக்கு பஞ்சம் இருக்காது அப்படின்றது ஐதீகம். அவர்களின் வீட்டில் எப்பொழுதும் செல்வம் நிறைந்திருக்குமா, குடும்பத்துல அமைதியும் நிலைத்திருக்கும்னு சொல்றாங்க. செவ்வாய் கிரகத்தின் நிறமும் சிவப்பு தான். அதனால பெண்கள் பாதங்கள்ல குங்குமத்தை பூசுறது செவ்வாய் பாக்கியத்தை கிடைக்க செய்யும். உங்களுடைய வீட்டு பெண்கள் தங்கள் கால்கள்ல குங்குமத்தை பூசிக்கொண்டா அவர்களையோ அல்லது உங்கள் குடும்பத்தினரையோ செவ்வாய் தோஷம் பிடிக்காது அப்படின்னு ஐதீகம். அதோட சிவபெருமானின் பார்வதி தேவியும் குங்குமத்தை மிகவும் விரும்புவதாக நம்பப்படுது. வீட்டுல இருக்கிற பெண்கள் தங்களுடைய கால்கள்ல குங்குமத்தை பூசினா அவர்களின் திருமண வாழ்க்கை எப்பொழுதும் மகிழ்ச்சி, அன்பு, செழிப்பு நிறைந்ததாக இருக்கும். காலில் குங்குமம் கரைத்து பூசிக்கொள்ளும் பெண்கள் தங்கள் வாழ்க்கை துணையின் முழு ஆதரவையும் பெறுவார்கள்.
திருமணம் ஆகாத கன்னி பெண் தன்னுடைய காலில் குங்குமத்தை பூசிக்கொண்டால் சிவனை போன்ற வாழ்க்கை துணை கிடைக்கும் என்பது ஐதீகம். பெண்கள் பாதங்கள்ல குங்குமத்தை பூசுவதனால அபசுக்கள் வீட்டிற்குள்ள வராது. ஜோதிட சாஸ்திரத்தின்படி பெண்கள் தங்கள் காலில குங்குமத்தை பூசிக்கொண்டால் அவளுடைய வீட்டு ஆண்கள் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்வார்கள் என்பது ஐதீகம். காலில் குங்குமம் பூசும் பெண்களின் கணவருக்கு எந்த ஒரு நெருக்கடியும் ஏற்படுவதில்லை. நெத்தியில குங்குமம் வைக்கிற உங்களுடைய ஃபேஷனான ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தினா உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி சுவாரஸ்யமான மற்றும் ஆன்மீக தகவல்களோடு மற்றொரு வீடியோ மூலம் சந்திக்கலாம். நன்றி.